அந்த பிஜிலி அந்த கண்ணை மட்டும் கொஞ்சம் எடுத்துருங்க, எனக்கே பார்க்க பயமா இருக்கு. என்ன பேசுறதுன்னு தெரியல போங்க. அப்படிங்களா பிரதர்? என்ன பேசுனா உங்க உங்களை பத்தி சொல்லுங்க.
சசிகுமார் பிரதர் ஏன் அப்படி
உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா சொல்லுங்க.
என்
நீங்க எந்த ஊர் சொல்லுங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன இன்னைக்கு சாப்பிட்டீங்க?
என்ன வேலை செய்றீங்க?
இன்னைக்கு என்ன சண்டே ஸ்பெஷல் சொல்லுங்க.
நேத்து என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. மண்ணுக்கு மரம் அழகு, மனிதனுக்கு கல்வி அழகு, உங்களுக்கு சேனலுக்கு நீங்கள் இருவரும் மட்டுமே.
மண்ணுக்கு மரம் அழகு, மனிதனுக்கு கல்வி அழகு, உங்கள் சேனலுக்கு நீங்கள் இருவரும் மட்டுமே அழகு. Thank you brother, thank you.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
யோசிச்சுட்டு வந்திருக்கீங்களா? சூப்பர்.
எத்தன நேரம் உட்காந்து யோசிச்சாரோ தெரியலையே, அந்த கரெக்டா தத்துவம் சூப்பரா சொல்லியிருக்காரு. சூப்பரா இருக்குண்ணா. பரவாயில்ல பரவாயில்ல, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு.
என்ன பேசுறதுன்னு தெரியல போங்க. ஆமா, ஏதாவது ஜோக் சொல்லுங்க சசிகுமார். ஏதாவது உங்களுக்கு கடி ஜோக் தெரிஞ்சா சொல்லுங்க. இல்ல ஜென்ரல் நாலேஜ் ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்க. இல்ல உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா அதை பத்தி சொல்லுங்க. மண்ணுக்கு மரம் அழகு, மனிதனுக்கு கல்வி அழகு, உங்கள் சேனலுக்கு நீங்கள் இருவரும் மட்டுமே அழகு. Thank you brother. கடன் வாங்கி சாமி கும்பிடுவ கும்பிடுவதும் பாத யாத்திரை செல்வதும் சரியா தவறா?
கடன் வாங்கி கும்பிடுவது.
இருவரும் பதில் சொல்லுங்கள். கடன் வாங்கிலாம் சாமி கும்பிட சொல்லலையே நம்மள. கல்யாணம் ஒரே ஒரு தடவை தான் ஆச்சு. ஆஹ் அப்படிங்களா? எல்லாருக்கும் ஒரு முறைதான் பிரதர் ஆகும். நீங்கள் இருவரும் சாப்பிட்டீர்களா? நாங்க ரெண்டு பேருமே சாப்பிட்டோம். நான் சாப்பிட்டேன், அவங்களும் சாப்பிட்டாங்க பிரதர். நீங்க சாப்பிட்டீங்களா? கடன் வாங்கி சாமி கும்பிடுவது தப்பு, பாத யாத்திரை செல்வதும் சரியா தவறா? இருவரும் பதில் சொல்லுங்க. தப்பு. கடன் என்னை பொறுத்த அளவுக்கு கடன் வாங்கி வந்து நம்மளை வந்து சாமி கும்பிட கூப்பிடல. சசிகுமார் சசிகுமார் பிரதர், உங்களுக்கு ஒரே ஒரு தடவை அது ஏதோ தவறுதெல்லாம் நடந்துருச்சு போல. சரி விடுங்க, ஃபீல் பண்ணாதீங்க. ஆனா இதை உங்க ஒய்ஃப் கேட்டாங்கன்னா அடி இன்னைக்கு நைட்டு உண்டு கண்டிப்பா உங்களுக்கு. நீங்க சாப்பிட்டீங்களா பிஜிலி? நீங்க சாப்பிட்டீங்களா பிஜிலி வெடி? வாங்க கௌதம்ஜி. ஹாய் லக்ஷ்மி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? பக்கத்துல தான் இரு இருக்கங்க. பக்கத்துல தான் இருக்கங்க. பக்கத்துல தானா இருக்கீங்கன்னா புரியலையே.
கௌதம்ஜி சாப்பிட்டீங்களா? என்ன ஏதோ நேற்று உடம்பு சரியில்லை அப்படின்னு பேசிட்டு இருந்தீங்க, என்ன உடம்புக்கு? அதுக்குள்ள குட்டீஸ்லாம் அழுதாங்களா, நான் வந்துட்டேன். என்னாச்சு உடம்புக்கு? என்ன சாப்பிட்டீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். என்னாச்சு உடம்புக்கு என்னாச்சு? என்னால் கேட்க முடியல. ஆனால் நான் கேட்டேன், அங்கே குட்டீஸ்லாம் கத்திக்கிட்டே இருந்ததுனால என்னால் வந்து லைவ் அட்டன் பண்ண முடியல, அதான் நான் வந்துட்டேன். ஒரு வாரமா உடம்பு முடியவில்லை அப்படிங்களா? ஹாஸ்பிட்டல் போனீங்களா? ஹாஸ்பிட்டல் போயிட்டு காமிச்சிங்களா? இப்போ பரவாயில்லைங்களா? My wife பக்கத்துல தான் இருக்காங்க அப்படிங்களா? Super super. அத கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு அடி விழல போல, பரவாயில்ல, நல்ல ஒய்ஃபு. ஃபீவர் சளி அப்படிங்களா? ஹாஸ்பிட்டல் போனீங்களா? நீங்க வந்தது பார்த்தேன், என்னடா திடீர்னு லைவுக்கு வந்திருக்காங்களே, ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அப்படிங்களா? நான் லைவுக்கே வர்றதில்ல கௌதம், நான் லைவுக்கு வர்றதில்ல. நீங்க நான் அப்படி வரும்போது உங்க லைவ் போயிட்டு இருந்தது, சரி வந்து ஒரு அட்டண்டன்ஸை போட்டு போவோம் அப்படின்றதுக்காக வந்தேன். ஹாய் விஜயலட்சுமி, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாருங்க. சிஸ்டர் உங்களை தான் கௌதம் கேட்குறாங்க பாருங்க. உழைப்பே உயர்வு. இப்போ பரவாயில்லை Lakshmi. Okay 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 Gautham. Vijayalakshmi உங்களை தான் கேட்குறாங்க. Vijayalakshmi Vijayalakshmi.